Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக இனிப்பு அப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக செய்கிறது, இன்னொன்று அரிசி ஊற வச்சு வாழைப்பழம் கலந்து செய்கிறது, அந்த மாதிரி மெத்தட் பண்ணியிருப்பேன். இது வந்து ஒரு புது மெத்தடுங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நிறைய வகையான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த இனிப்பு அப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த அப்பம் பண்ணுறதுக்கு மாவு ஊற வச்சு அரைக்கணும். அதுக்கு என்னென்ன ஊற வைக்கலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல எடுத்துக்கிறது அரிசி, பச்சரிசி தாங்க எடுத்துக்கணும். மாவு பச்சரிசி, பொன்னி பச்சரிசி, அப்படி இல்லைன்னா சோனா மசூரி, எது வேணால் ஒரு கப் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கணும். துவரம் பருப்பு போடுறதுனால நல்ல வாசனையாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து நம்ம ஊற வைக்கணும். நான் ஏற்கனவே பார்த்திங்கன்னா அது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து கழுவி ஒரு 2 மணி நேரமாக ஊற வச்சுருக்கிறேன். அதை எடுத்துக்கலாம். இப்போ இது குறைஞ்சது ஒரு 1.5லேருந்து 2 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா மாவு மிக்சியில் அரைக்கிறப்ப நல்லா நைஸாக அரைப்பட்டு வரும். இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி வெல்லத்தை கரைச்சி நம்ம கொஞ்ச நேரம் ஆற வச்சிடலாம். இப்போ எடுத்திருக்கிற அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் 1.5 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லமாக எடுத்துருக்குறாங்க. இது கொஞ்சம் நல்லா தித்திப்பாகவே இருக்கும். உங்களுக்கு கம்மியாக இனிப்பு வேணும் அப்படின்னா 1 கப்பு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதுலேயே வந்து ஒரு 1/4 கப்பு அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை வெல்லத்தை கரைச்சி தூசு மண் வடிகட்டுறதுக்காக மட்டும்தான். இதை நம்ம இப்போ வந்து பாகு காய்ச்ச போகிறது கிடையாது. ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து கரைய விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சி ஓரளவு இந்த அளவுக்கு இருக்குது. இது கொஞ்சம் வெது வெதுன்னு தாங்க இருக்கணும், ஆறிடக்கூடாது. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு மாவு அரைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ மாவு அரைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் அரைக்க போகிறோம். அதனால் மிக்சியிலே அரைச்சிக்கலாம். நல்லா ஒரு பெரிய மிக்சி ஜாரில் ஊற வச்ச அரிசி பருப்பு தண்ணியெல்லாம் ஓரளவு வடிச்சிட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே ரெண்டே ரெண்டு பச்சை கலர் ஏலக்காயும் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து இனிப்பு அப்படின்னால கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டோம்னா தான் அந்த இனிப்பு சுவை அதிகமாக காட்டும், இல்லாட்டி பத்தாத மாதிரியே இருக்கும். 1/8 டீஸ்பூன் உப்பு போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. குருணை குருணையாக இருக்கக்கூடாது. குருணை குருணையாக இருந்துச்சு அப்படின்னா சம்டைம்ஸ் அப்பம் எண்ணெயில் போடுறப்ப வெடிக்கும். இந்த அளவுக்கு கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கோங்க.
இப்போ அரைச்சதை எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். மிக்சி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலம்பிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு சேர்த்துக்க போகிறோம். எந்த மெஷரிங் கப்பில் அரிசி அளந்தீங்களோ அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கலந்துக்கிட்டு இருக்கப்பயே இதில் வந்து தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை கப்புக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையே வந்து நல்லா கலந்துக்கோங்க. இது கலக்கிறப்ப நல்லா உங்களுக்கு கெட்டு பட்டுரும். இது கலந்துக்கிட்டே இருக்கிறப்ப ஏற்கனவே நம்ம கரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வெல்லத்தையும் கரைச்சதை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இந்த பாகு ஓரளவு வெது வெதுன்னு இருக்கணும். ரொம்ப வந்து ஆறிடுச்சு அப்படின்னா இது வந்து அந்த அளவுக்கு மாவு ஊறாது உங்களுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு கரைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா விஸ்கு கூட வச்சு நீங்கள் நல்லா பீட் பண்ணுற மாதிரி கலந்தீங்கன்னா கட்டிகள் இல்லாமல் இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு கலந்தாச்சு. மாவு கன்சிஸ்டன்சி உங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா மாவு உள்ள appam வேகாது. இப்போ இதை நம்ம உடனே appam சுட போகிறோம். இதை புளிக்க வைக்க போகிறது கிடையாது. அதனால் இதில் 1/8 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதாவது ஆப்பச்சோடான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சேர்த்துக்கிறோம். சப்போஸ் உங்களுக்கு இது போட விருப்பம் இல்லை அப்படின்னா குறைஞ்சது இந்த மாவை ஒரு 5 மணி நேரம் புளிக்க விட்டுட்டு சேர்த்திங்கன்னா இந்த ஆப்ப சோடா நீங்கள் போட வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். முக்கியமாக ஆப்ப சோடா போட்ட உடனே appam ஊற்றணும். ரொம்ப நேரம் மாவை வச்சிட்டீங்க அப்படின்னா எண்ணெய் குடித்த மாதிரி ஆயிரும். எப்போ appam ஊற்ற போகிறீங்களோ அந்த டைம் ஆப்ப சோடா போட்டு நீங்கள் மாவை கலந்துட்டு உடனே ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடுங்க. ஃப்ரை பண்ணுறதுக்காக ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சட்டியில் எண்ணெயை காய வச்சுட்டேன். ஒரு ஒரு அப்பமாக தாங்க சுட்டு எடுக்க போகிறோம். நல்ல ஒரு குழியான கடாயில் எண்ணெயை காய வச்சுருக்கிறேன். இப்போ இதில் ஒரு கரண்டி மாவை ஊற்றிருக்கிறேன். கொஞ்ச நேரம் மாவு வெந்ததுக்கப்புறம் எழும்பி வந்துடும். அதுக்கப்புறமா எண்ணெயை எடுத்து லைட்டாக அந்த மாதிரி தெளித்து விட்டிங்கன்னா appam நல்லா உப்பி உங்களுக்கு வெந்து வரும். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டு அடுத்த சைடும் அதே மாதிரி நல்லா சவக்க விடுங்க. ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. அதிக தீயில வேக விட்டிங்கன்னா appam வந்து செவந்துரும், ஆனால் வேகாது. மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா செவந்து இந்த அளவுக்கு வர மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதே மாதிரியே எல்லா அப்பத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 4 appam போட்டு எடுத்துட்டேங்க. டக்கு டக்குன்னு நமக்கு ரெடி ஆகிடும். இதே மாதிரி அளவுகளோட இந்த விநாயகர் சதுர்த்திக்கு appam செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.